வந்துருச்சு மினி பஸ். இனி சென்னையில வெறும் 5 ரூபாயில டிராவல் பண்ணலாம். ஒவ்வொரு மினி பஸ்ஸும் அதிகபட்சம் 25 கிலோமீட்டர் வரைக்கும் போகும். ஆனாலும் அந்த பயணம் அரசு பள்ளி, அரசு மருத்துவமனை இல்லைன்னா ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு பொது பயன்பாட்டு இடத்து வரைக்கும் போகும் அப்படின்னாலும் கூடுதலா 1 கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டுறக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. சென்னையில முக்கியமான மருத்துவமனைகள், மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனை சேர்க்கிற வகையில போக்குவரத்தை மேம்படுத்தும் நோக்கத்துல தனியார் பேருந்து இயக்குனர் 10 புதிய மினி பஸ் சேவைகளை ஆரம்பிச்சிருக்காரு. இந்த சேவை திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நடைமுறைக்கு வந்திருக்கு. இப்ப சென்னை நகரத்துல மினி பேருந்து சேவை 72 வழித்தடங்கள்ல தொடங்கப்பட்டிருக்கு. அதோட முதல் கட்டமா 11 வழித்தடங்கள்ல மட்டுமே இப்ப சேவை செய்யப்பட்டிருக்கு. சென்னை மற்ற மாவட்டங்களையும் சேர்த்து தமிழகம் முழுவதும் மொத்தம் 3103 வழித்தடங்கள்ல மினி பஸ் இயக்கப்பட்டு வருது. இப்ப மினி பஸ் செயல்படுற முக்கியமான வழித்தடங்கள் என்னென்னதுன்னா, போரூர் சுங்கச்சாவடியில இருந்து ராமபுரம் DLF வரைக்கும், கோவில் பாக்கத்துல இருந்து காமாட்சி மருத்துவமனை வரைக்கும், நொளம்பூர் பேருந்து நிலையத்துல இருந்து பருத்திப்பட்டு செக் போஸ்ட் வரைக்கும், கைவேலி பாலத்துல இருந்து மடிப்பாக்கம் கூட்ரூட் வரைக்கும், இச்சங்காடுல இருந்து மடிப்பாக்கம் பேருந்து நிலையம் வரைக்கும், ஆதம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஈச்சங்காடு சந்திப்பு வரைக்கும். இப்ப தமிழகம் முழுவதும் 2857 புதிய வழித்தடங்கள்ல மினி பஸ் சேவைகள் செய்யப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தின் கீழே ஒவ்வொரு மினி பஸ்ஸும் அதிகபட்சம் 25 கிலோமீட்டர் வரைக்கும் இயக்கப்படும். இருந்தாலும் பயணம் அரசு பள்ளி, அரசு மருத்துவமனை இல்லைனா ரயில்வே ஸ்டேஷன் போன்ற பொது பயன்பாட்டு கட்டிடத்துல முடிவடைகிற பட்சத்துல கூடுதலா 1 கிலோமீட்டர் வரைக்கும் சேவையை நீடிக்க அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. பெருநகர பகுதிகளில் இருக்கிற முக்கிய இடங்களை இணைக்கும் வகையில இந்த புதிய மினி பஸ் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா பெரிய பெரிய பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற கூட்டங்களை குறைச்சு மக்கள் சீக்கிரமாவும் ஈஸியாவும் அவங்களோட இலக்குக்கு போய் சேர முடியும் அப்படின்னு அதிகாரிகள் நம்புறாங்க. இந்த மினி பஸ் பேருந்துக்கான கட்டணத்தையும் அரசு நிர்ணயித்திருக்கு. 4 கிலோமீட்டர் வரைக்கும் போனா 5 ரூபாய், 6ல இருந்து 8 கிலோமீட்டர் வரைக்கும் 7 ரூபா, 8ல இருந்து 10 கிலோமீட்டர் வரைக்கும் 9 ரூபா, 10ல இருந்து 12 கிலோமீட்டர் வரைக்கும் 10 ரூபா. பொதுமக்கள் இந்த சேவைகளை ஆதரிச்சு வர்ற பட்சத்துல அதை இன்னும் விரிவுபடுத்தும் திட்டம் இருக்கிறதா அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்க சேனல்ல இருக்கிற வீடியோக்களையும் பாருங்க. நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.